தேஷபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை நூற்று எழுபத்தேழு பெரும்பான்மை வாக்குகளால் பாராளுமன்றத்தில் இன்று நிறைவேற்றப்பட்டது.
இதற்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் அளிக்கப்பட்டன.
எந்த ஒரு உறுப்பினரும் பிரேரணைக்கு எதிராக வாக்களிக்கவில்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்களிப்பை தவிர்த்திருந்தார்.
න්‍යාය පත්‍රයේ විෂය අංක එක සම්මත කිරීමට පක්ෂව ඡන්ද එකසිය හැත්තෑ හතක්ද විරුද්ධව ඡන්ද බිංදුවක්ද ලැබී ඇත.
இன்று ஒழுங்கு பத்திரத்தின் முதலாம் பிரிவை நிறைவேற்றுவதற்கு ஆதரவாக நூற்றி பதினேழு வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் எதிராக எவ்வித வாக்குகளும் அளிக்கப்படவில்லை.
ඡන්දය දීමෙන් වැළකී සිටි සංඛ්‍යාව පෙරටි.
ஒருவர் வாக்களிப்பதை தவிர்த்திருந்தார்.
ඒ අනුව අදින න්‍යාය පත්‍රයේ විෂයාංක එක අංක පහ දරන නිලධාරියන් ඉවත් කිරීමේ කාර්යපාඨයේ යටතේ දාහත් නව ප්‍රකාරව පොලිස්පති ටී එම් ඩබ්ලිව් දේශබන්දු තෙන්නකෝන් මහතා පොලිස්පති ධුරයෙන් ඉවත් කිරීම පිණිස වූ යෝජනා සම්මතය වැඩි ඡන්ද එකසිය හැත්තෑ හතකින් එනම් නොපැමිණි මන්ත්‍රීවරයාද ඇතුළුව මුළු මන්ත්‍රීවරයන් සංඛ්‍යාවෙන් බහුතරයක් මන්ත්‍රීවරයන්ගේ ඡන්දයෙන් සම්මත වූ බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
இதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் பதினேழாவது பிரிவுக்கு அமைய பொலிஸ்மா அதிபர் டி எம் டபிள்யூ தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை நூற்றி எழுபத்தி ஏழு பெரும்பான்மை வாக்குகளால் பாராளுமன்றத்துக்கு வருகை தராத உறுப்பினர்கள் உள்ளிட்ட முழு பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது என்பதனை சபைக்கு அறிவிக்கின்றேன்.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் விதிமுறைகளுக்கு அமைய இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. சட்டத்துக்கு அமைய தவறான நடத்தை மற்றும் ஊழல், தமது பதவியை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தல், கடமையை பாரதூரமாக அலட்சியம் செய்தல் மற்றும் பதவியில் பாரதூரமான வகையில் பக்கச்சார்பாக செயற்படுதல் உள்ளிட்ட காரணங்கள் அடங்கலாக இருபத்தேழு குற்றச்சாட்டுகள் போலீஸ் மா அதிபருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்குகின்றன. சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு அமைய தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளை விசாரணைக்குட்படுத்திய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் பத்தொன்பது குற்றச்சாட்டுகளில் தேஷபந்து தென்னகோன் குற்றவாளி என தீர்ப்பளித்தது. தேஷபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணையே பாராளுமன்றத்தில் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நிறைவேற்றப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட கட்சிகள் வாக்கெடுப்பில் ஆதரவாக வாக்களித்தன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் வாக்களிப்பதை தவிர்த்தார்கள். இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டமை ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கி அரசியலமைப்பு பேரவைக்கு புதிய போலீஸ் மா அதிபரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் விவாதத்தை இன்று ஆரம்பித்தார்.
දෙදහස් නවය වසරේ ජූනි එක හෝ ඊට ආසන්න දිනකදී පෝද්දල ජයන්ත මහතා පැහැරගෙන ගොස් දරුණු වද හිංසාවට ලක් කිරීමෙන් පසු.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி அல்லது அதற்கு அண்மித்த திகதியொன்றில் போத்தல ஜெயந்த கடத்தப்பட்டு கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் மிரிஹான போலீசார் வைத்தியசாலையில் அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். தேசபந்து தென்னகோன் வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் இடத்துக்கு வந்து தனக்கு அழுத்தம் கொடுத்ததாக போத்தல ஜெயந்த குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் திகதி பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர கொலை தொடர்பிலான விசாரணையில் சாட்சியம் அளித்த